குரு, அதுவே உண்மை சாத்தியம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். மனம் எவ்வாறு அடங்க வேண்டும்? யாம் உரைத்தவாறு காம குரோத லோப மதமாச்சரியம் என்னும் நிலைகள் எல்லோருக்குள்ளும் புகுத்தப்பட்டிருக்கின்றது, எல்லோருக்குள்ளும் அமிழ்ந்திருக்கின்றது. அது எத்தகைய அளவீடுகளின் மூலமாக அதனை பயன்படுத்த வேண்டும், எவ்வகையில் பயன்படுத்த வேண்டும், எத்தகைய தளத்தில் பயன்படுத்த வேண்டும் என்ற அளவுகோலுக்குள் ஒருவன் வலம் வருகின்ற பொழுது இகலோகத்தில் அவன் பரலோகத்தை நோக்கிய பயணத்தை மேற்கொள்கின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றான். மனதை அடக்குவது என்பது சாதாரண காரியமல்ல. ஆனால் பிரபஞ்ச மகா சபையை பொறுத்தவரை அச்சாதாரண நிலைதனை உணர்த்தும் சபையாகும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். உள் அடங்குவது, உள்ளுக்குள் ஒருவன் அடங்குவது, உள்ளுக்குள் அவனை கடக்க வேண்டும். உள்ளுக்குள் அவனை கடக்கின்ற பொழுது எழுவது என்ன? கடவுள். உள்ளிருந்து கடவுள் எழுகின்றார், நீர் கடவுளாக வலம் வரலாம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அது எவ்வாறு சாத்தியம்? யாம் உரைத்தவாறு தவம், தியானம், நற்செயல்கள், நல்ல ஆற்றல்கள் யாவருக்கும் நல் தான தர்ம கைங்கரிய நிலைதனை உம்முடைய இயல்பு பொருளீட்டலுக்குள் இருந்து நீர் ஆற்றுகின்ற பொழுது நல் விதமான ஆற்றல் உம்மை சார்ந்து உம் மனம் அடங்குவதை நீர் உணரலாம், உணர்த்தி கொண்டிருக்கும் சிவத்தை நீர் உணரலாம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். தன்னை தான் அடக்குபவனே மகாவீரன் என்று ஆற்றல் கொண்ட மகாவீரன் அறிவித்திருக்கின்றான். எவனொரு மாற்றானையும் வீழ்த்துவது பெரும் மகாவீரன் அல்ல. மற்றவனை மாற்றானை வீழ்த்துவது மகாவீரர் தன்மை அல்ல. தனக்குள் இருக்கும் ஐந்து எதிரிகளை, அவ்வாறு ஐந்து எதிரிகளை பஞ்ச இந்திரியங்கள் என்னும் எதிரிகளுக்கு இரையாக்காது இவ் ஐந்து எதிரிகளை வீழ்த்தி அத்தகைய ஐந்து எதிரிகளை எவன் ஒருவன் அடக்குகின்றானோ, அதனை ஜெயிக்கின்றானோ அவனே மகா வீரன் என்று யாம் அகத்தியன் அறிவிக்கின்றான். அவ்வாறு மகா வீரர் தன்மைதனை பெறுவதற்குரிய ஆற்றல் எங்கிருந்து வருகின்றது? உனக்குள் இருந்தே எழுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றான். உள்ளூர உள்ளூர தன்னை யாம் உணர்த்தியவாறு ஆராய்ந்து ஆராய்ந்து ஆராய்தல் நிலைக்குள் ஒரு செயல் செய்கின்ற பொழுது நற்செயலா அல்லது தீய செயலா, இது எவருக்கும் இடர் இன்னல் வழங்கும் செயலா என்று ஆராய்ந்து அவனவன் ஆற்றுகின்ற பணிதனை அவனவன் செம்மைப்படுத்தி செழுமைப்படுத்தி ஆற்றுகின்ற பொழுது அப்பணியே கடவுளாக தெய்வமாக மாறி அவனுக்கு அருள்பாலிக்கின்றது என்பதே இறை சூட்சமம் என்று அகத்தியன் உரைக்கின்றான். அவ்வாறு இறை பணியை, தான் ஆற்றும் பணியை இறை பணியாக நினைத்து ஒருவன் ஆற்றுகின்ற பொழுது அற்புதமாய் இறை உம்மோடு இருந்து பணியாற்றும் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
அகத்தீசாய நம.
இதுவே ஒருவன் மனம் அடங்கும், மனம் அடங்கினால் குரு உண்மை நீர் ஆசான் என்று அதைத்தான் அகத்தியன் உரைத்தோம். அடங்கப்பட்ட மனதிற்குள் இருந்துதான் ஆற்றல் பீரிட்டு கிளம்பும். அடங்கா மனதிற்குள் இருந்து அகங்காரம்தான் எழும் என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நம.
அகங்காரத்தை நான் என்னும் ஆணவத்தை எவன் ஒருவன் நசுக்குகின்றானோ அவனால் தீய செயல்கள் நசுக்கப்படும், இரையாக அவன் மாறுகின்றான் என்று அகத்தியன் உரைக்கிறான்.
நான் இழக்க வேண்டும், நான் இழந்தால் நான் உள்வருவேன் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். ராமானுஜன் நம்பியாண்டார் நம்பியிடம் சென்று பாடம் கற்றுக்கொள்ள செல்கின்ற பொழுது பலமுறை சென்று ராமானுஜன், நான் ராமானுஜன் வந்திருக்கின்றேன், எனக்கு பாடம் கற்றுக் கொடுங்கள் என்று உரைத்தான். சென்று பின் வா, இல்லை இல்லை போயிட்டு வான்ட்டார். நான் ராமானுஜன் வந்திருக்கேன், நான் ராமானுஜன் வந்திருக்கேன், போயிட்டார். பல தடவைகளுக்கு பின்பாக அடியேன் ராமானுஜன் வந்திருக்கின்றேன், நம்பியிடம் பாடம் கற்றுக்கொள்ள என்று அவன் உரைத்த பிறகு தற்பொழுது வா உள் என்று அழைத்தான். அதுவே ஒருவன் தன்னை தாழ்த்துகின்ற பொழுது, தன் அகம்பாவம் அகல்கின்ற பொழுது இறையே அவனுக்குள் அமரும் என்பது அற்புதமான சூட்சமம். அதனையே உலகோர்க்கு பறைசாற்றினான் ராமானுஜன். அவனுக்கு கிடைத்த அற்புதமான அத்தகைய ஓம் நாராயண நம என்னும் மந்திரத்தினை உலகோர்க்காக தாரை வார்த்து தன் சிரசு வெடித்தாலும் உலகோர் உய்வெற்று வாழ வேண்டும் என்று உலகோர்க்கு தாரை வார்த்தானே அத்தகைய ராமானுஜன் போல் ஆழ்வார்களிலே சிறந்தாழ்வாராக விளங்கிய ஆழ்வார்கள் போல் நாயன்மார்கள் போல் தன்னை எவனொருவன் தாரை வார்க்கின்றானோ இறைக்கு, அவனுக்குள் இறை அமர்ந்து உலகோர்க்கு நல்நிலையை தாரை வார்க்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.